அனைவருக்கும் வணக்கம். நம்ம டில்லர் பார்த்திங்கன்னா பேரிங் போய் வீண் செலவு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா செயின் கட்டானது ஒரு வீண் செலவு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளச் பிளேட் இந்த மாதிரி அப்பப்போ சின்ன செலவு வந்துட்டு தான் இருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா பேரிங் வந்து உள்ளே நுணுங்கிருச்சு. அதனால் வந்து ரோட்டரி சுற்ற முடியாமல் கொஞ்சம் லோடு ஆகிட்டு இருந்தது. இப்போ அதை ரெடி பண்ணலான்னு சர்வீஸ் மேன் வர சொல்லியிருந்தா.
எந்த கைங்க?
இவன் கோவிலிருந்து வராங்க சர்வீஸ்க்கு, கம்பெனியிலிருந்து வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
என்னங்க?
மொத்தமாக பேரிங்கு மற்ற லேபர் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக ஒரு 4900 வந்தது. இப்போ இந்த டில்லர் இடத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு இன்ஜின் ஆகட்டும் மற்ற இதில் மற்ற ஸ்பேர் ஆகட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது வந்து ஃபிக்ஸடாக முதல்லேருந்து வந்துட்டு இருக்கிற கம்பெனினால எந்த ஒரு ஸ்பேர் போனாலுமே நம்ம கோபி, ஈரோடு இல்லை கோயம்புத்தூர் எங்கே போனாலும் இந்த ஸ்பேர் வந்து ஈஸியாக கிடைக்கிது. சர்வீஸ் வந்து நம்ம தோட்டத்திலே பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டிய அலைச்சல் வந்து இல்லை. நம்ம தோட்டத்துக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க சர்வீஸ் எல்லாமே. நம்ம டிராக்டர்லேயும் கூட ஈஸியாக ஒவ்வொரு ஸ்பேரை கழட்டி மாட்டி எல்லாம் சர்வீஸ் பண்ணிடலாம். ஆனால் டில்லரில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் வந்து சின்ன பேரிங்காக இருக்கிறனால வந்து டைமிங் வந்து அதிகமாக ஆகுது. இதில் பேரிங் வந்து கிட்டத்தட்ட ஒன் சைடு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பேரிங் வருது. அதே மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு கிட்டத்தட்ட செட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேரிங்காட்டம் வருது. நம்ம எது போயிருந்தால் அந்த பேரிங் மட்டும் கழட்டி மாற்றி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆயில் வந்து நல்லா தெரிஞ்சுன்ட்டு ஆயில் வந்து மாற்றலை. அடுத்த சர்வீஸ்க்கு வந்து வரும்போது oil, crown oil, engine oil எல்லாமே வந்து மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. 7 300 வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
ஹலோ. ஏன் மணிக்கணக்கு? நான் தான் சொன்னேனே, எப்படியுமே 45க்கு போயிருன்னு நினச்சேன். அப்படிதான் அப்படிதான் வருங்க, அப்படிதான்.
இன்ஜினை பிரிச்சா இன்னைக்கு 25,000 வரும்.
அவர் என்னமோ பேசிட்டு இருக்காரு. மாடுங்க.
தான் போயிட்டுருக்குறப்ப
ம் ஆமாம்.
அவையெல்லாம் வந்து இங்கே அக்ரி காலேஜோட சரி.
அக்ரிகல்ச்சரில் என்ன
ஆ ஆ
அந்த ஆள் தான் மேனேஜ்மெண்ட் பண்ண. ஆனால் நான் வேலைசாமி கூட இந்த ஆள் தான் இனிமேல் பார்ப்போம் அப்படி அப்படின்னு அப்படின்னு ஒரு டைமு.
ம்
அப்புறம் அந்த ஆள் வந்து கேட்க மாட்டேன். அப்புறம் அவ்வளோ.
ம் நிறுத்தியே போட்டாங்களே, லட்சுமி நிறுத்தி போட்டாங்க. இப்போ பண்ணாரியம்மன் காலேஜ் போயிட்டு இருக்கிறேன்.
அது வாயால் எடுத்துறது, அது ஒரு துப்பாக்கு இருக்குல்ல
ஆ ஆ ஆரிய சத்தியவேலுங்க அண்ணனும் பேசித்தான் மரத்தையெல்லாம் வெட்டுறேன் ஒரு கிறுக்கேன் அப்படி இப்படின்னு பேசி
என்னளவு. ம்.
சாமிநாதனே எல்லாத்தையும் நிறுத்தினது அவர் தான்.
அந்த அக்காவுக்கு இப்போ குழந்தை இல்லைங்களா?
இதுதானுங்க குமார்
இது
கீழே
இந்த சாப்பிட்டு தள்ளி போடுங்க.
இந்த சாப்பிட்டு
தள்ளி ம் தள்ளி அந்த போய் தள்ளி போடுங்க.
அது என்ன சீக்கிரம் தேஞ்சு போகுது கல்.
சரி இருங்க இருங்க, கூப்பிடுங்க. மணி 2:15 ஜெயசக்தி கரெக்டாக 2:45 எடுப்பா. ஒரே நிமிஷம் கூப்பிடுங்க. என்ன அப்புறம் என்னென்ன இருக்கு?
ஆ இல்லை, நேற்று உனக்கு ஃபோன் பண்ணல
ஆமாம்.
அப்போ
ஆஹா.
வேற எங்கே போயிருக்கு அப்படின்னு கல் ஓடுறது அப்படின்னு.